السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العظيم. அல்லாஹ்வினுடைய கிருபையால் இன்றைக்கு ஆரம்ப இரண்டு ரக்காத்துகளில் மிகவும் பிரபலமான ஒரு வசனம் வந்தது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், அல்லதீன ஆமனு வதத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்களுடைய கல்பு அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு நிம்மதி பெறும் என்பதாக. அதை தொடர்ந்து அல்லாஹு தஆலா சொல்கிறான், அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அலா, அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வினுடைய திக்ரை கொண்டு மட்டும்தான் உள்ளங்கள் நிம்மதி பெறும் என்று அல்லாஹு தஆலா திருப்பி சொல்கிறான். பொதுவாக உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுமே என்னங்க நிம்மதியை தேடி தான் அலையிறாங்க. உலகத்தில் எல்லா மக்களுமே சரி, நிம்மதி எங்கே இருக்குன்னு சொல்லி நிம்மதிக்காக வேண்டி போராடக்கூடிய உலகம், நிம்மதியை தேடி தான் அலையிறாங்க. அல்லாஹு தஆலா எதில் வச்சிருக்கான்னு சொன்னால், பிதிக்ரி இல்லை, அல்லாஹ்வை திக்ரு செய்வதிலே தான் மன நிம்மதி இருக்குது, பணத்தில் கிடையாது. அதே மாதிரி சில பேர் நினச்சிக்கிறாங்க, பணம் பணம் அதிகமாக இருந்துச்சுன்னா நிம்மதியாக இருக்கலாம், பொருள் இருந்துச்சுன்னா நிம்மதியாக இருக்கலாம், ஆடம்பர வாழ்க்கை இருந்தால் நிம்மதியாக இருக்கலாம். அதே போன்று நமக்கு என்னங்க பெரிய அந்தஸ்து, பட்டம், பதவிகள் இருந்தால் நிம்மதியாக இருக்கலாம். கிடையாது. அல்லாஹ்வுடைய திக்கரை கொண்டு மட்டும்தான் மன நிம்மதி கிடைக்கும். இப்போ பணத்தை கொண்டு தான் நிம்மதி இருக்கு நம்ம இப்படி யோசிக்க ஆரம்பித்தோம்னு சொன்னால், இன்னைக்கு இந்த உலகத்தில் நீங்கள் தற்கொலை செய்யக்கூடிய நபர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய செல்வந்தர்களை தான் தற்கொலை செய்வாங்க. பெரும்பாலும் ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் வேலை செய்கிற அந்த நபரை விட அதிகமாக தற்கொலை செய்யக்கூடிய நபர் யாராக இருக்கும்? மிகவும் செல்வந்தராக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் தற்கொலை செய்வார். சயின்டிஸ்டுகள் இன்னைக்கு நிறைய பேர் தற்கொலை செய்கிறாங்க. எந்த அளவிற்குன்னா, சமீப கட்டத்தில் சீடன் நாட்டை அறிவிச்சாங்க, தற்கொலை செய்யக்கூடிய நாடுகள்லேயே என்னங்க அதுதான் பெரிய நாடுன்னு நிறைய பேர் தற்கொலை செஞ்சாங்க அந்த நாட்டில். இத்தனைக்கும் பொருளாதாரத்தால் மிகவும் வளர்ச்சி பெற்ற ஒரு நாடு அந்த நாடு தான். ரெண்டுலேயும் பொருளாதாரமும் இருக்குது, ஒவ்வொருத்தருடைய தனி நபருடைய பேங்க் பேலன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், எல்லா வசதிகளும் இருந்துச்சு, பட்டதாரிகளாக தான் இருந்தாங்க, வசதி வாய்ப்பு அதிகமாக தான் இருந்துச்சு. ஆனால் தற்கொலைகளும் அதிகமாக இருந்துச்சு. எனவே பணமோ பதவியோ அதே போன்று பொருளாதாரத்தை வைத்து நம்மளுடைய நிம்மதி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அல்லாஹ்வுடைய திக்கரை கொண்டு மட்டும்தான் என்னங்க ஒரு மனிதனுடைய நிம்மதி இருக்கிறது. இந்த திக்கரை வந்து மூணு வகையாக சொல்கிறாங்க. திக்கரு பல வகையாக இருக்குது, அதில் ஒரு மூணு வகை.
முதல்ல வந்து உடலால் செய்யப்படும் திக்ரு. உதாரணமாக தொழுகையை எடுத்துக்கலாம். தொழுகையை பற்றி எல்லாம் சொல்லும் போது இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷா இவல் முன்கர் வல திக்ருல்லாஹி அக்பர். அந்த உடல் முழுக்க உங்களுக்கு தொழுகையில் அது ஒரு திக்ராயம். இது முதல் வகை. ரெண்டாவது வகையை சொல்கிறாங்க, நம்ம வாய்களால் சொல்லக்கூடிய ஒரு திக்ரு. அது சுபஹான் அல்லாஹ் இருந்தாலும் சரி, அல்ஹம்துலில்லாஹ் இருந்தாலும் சரி, அல்லாஹ் அக்பர் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த திக்ரு ரெண்டாவது வகை. மூணாவது திக்ரு ஒன்று இருக்குது, யாராவது சொல்ல வச்சு நம்ம கேட்கறது. இதுல சிறந்தது என்ன தெரியுங்களா? பாங்குடைய சப்தம் ஒன்று, ரெண்டாவது திருக்குர்ஆனை ஓத வச்சு கேட்கறது. இது ரெண்டுமே வந்து அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துடும். எதுலங்க? சொல்லி கேட்கக்கூடிய லிஸ்ட்டில் திக்ரில் சேர்ந்துடும் இது ரெண்டுமே. பாங்கு சொல்லி கேட்பதும், பாங்கு ஆரம்பத்திலிருந்து அல்லாஹ் அக்பர் முதல் லா இலாஹ இல்லல்லாஹ் வரை பூரா திக்ரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? ரப் அல்லாஹும்ம ரப்பா ஹாதிஹி தஅவதி தாம்மா, அழைப்புகளில் பரிபூர்ணமான அழைப்பு என்னங்க? இறைவனுடைய அழைப்பு தான். எனவே அல்லாஹ் அக்பர் முதல் லா இலாஹ இல்லல்லாஹ் வரை பூரா திக்ரு. அதை காது கொடுத்து கேட்டாலே திக்ரு செஞ்ச லிஸ்ட்டில் நம்ம சேர்ந்துருவோம். அதே போன்றான் திருக்குர்ஆன் ஓதுறதும் அதுவும் பெரிய பாக்கியம். அதை ஓத வச்சு நம்ம கேட்கறது இருக்கே, அதுவும் திக்ருடைய லிஸ்ட்டில் சேர்ந்துடும். இன்னைக்கு மேற்கத்திய நாடுகள்ல எல்லாம் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், பாங்குடைய சத்தத்தை நம்ம வெளியே இருந்துட்டு நம்ம கேட்க முடியாது. பள்ளிக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நம்ம பாங்கு சொல்கிற சத்தத்தை கேட்க முடியும். நம்ம நாடு எல்லாம் பாதுகாத்தா எங்கே இருந்தாலும் பாங்குடைய சத்தம் மைக்கு மூலியமாக நமக்கு வெளியே கேட்குது. மேற்கத்திய நாடுகளில் அப்படி ஒரு பாக்கியம் இல்லை. எனவே பாங்கை கேட்பதும் ஒரு பெரிய திக்ரு. அதே போன்றுதான் ஒரு மனிதன், ஒரு உண்மையான முக்மின், ஒரு உண்மையான முஸ்லீமுக்கு அடையாளம் அல்லாஹ்வுடைய திக்ரின்றி அவனுக்கு ஒரு கொஞ்ச நேரம் கூட கழியாது. ஏதாவது ஒரு வார்த்தை பேசணும்னு சொன்னால் நாளைக்கு வர்றேன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் சொல்லுவார், தும்முனா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவார். அதே போன்று ஒரு என்னங்க ஒரு ஆபத்தான ஒரு செய்தியை கேட்டால் இன்னா லில்லாஹ் சொல்லுவார், ஒரு துக்கமான செய்தியை கேட்டால் இன்னா லில்லாஹ் சொல்லுவார். எனவே ஒரு முஸ்லீம், ஒரு உண்மையான முக்மின், ஒரு உண்மையான முஸ்லீமுக்கு அடையாளம் அவன் ஒரு நிமிடம் கூட அல்லாஹ்வினுடைய என்னங்க அந்த திக்ரின்றி அவனால் வாழ முடியாது. ஒருத்தன் காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் அவன் அல்லாஹ்வுடைய பேரை சொல்லலைன்னு சொன்னால் அவனுக்கு முசீபத் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு வகையில் சொல்லணும், அல்லாஹ் அக்பர், இன்ஷா அல்லாஹ், ஏதாவது ஒரு வகையில் அல்லாஹ்வின் பேரை சொல்லணும். சொன்னா தான் அவன் நல்லா இருக்கிறதுக்கான அடையாளம். அதே போன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் வந்து கேட்குறாங்க, எனக்கு வந்து நல்ல உபதேசம் கொடுங்க யார ரசூலுல்லாஹ்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, லா யஸாலு விசாலுக ருத்பன் ருத்பன் மின் திக்ரில்லா. அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு என்னங்க உங்களுடைய நாவை ஈரமாக்கிக்கிட்டே இருங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா என்ன? ஈரமாக்கிக்கிட்டே இருக்கிறதுனா என்ன? எப்பவுமே நம்ம திக்ரிலேயே இருக்கணும், திக்கரை விட்டு காலியாகவே கூடாதுனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசமாக சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். அதே போன்று உலகத்துல எல்லா படைப்புகளுமே திக்ரு செய்யுது. கல், மண், செடி, கொடி, மரம் எல்லாம் திக்ரு செய்யுது. நீங்கள் ஃபிக்ஹுடைய மசாயில பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த தஹாரத் சுத்தம் பற்றிய பாபுடைய தலைப்புக்கு கீழே வரக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாம் வருது. நம்ம பீஷா போயிட்டு நம்ம சிறுநீர் கழித்துட்டு தண்ணி இல்லாத பட்சத்தில் கல்லில் சுத்தம் செய்கிறோம் பார்த்தீங்களா? அந்த கல்லை நம்ம எடுக்கும் போது கூட சரியாக சொல்கிற மார்க்கம் பாருங்க எப்படின்னு, கல்லை எடுக்கும் போது கூட அதை ரெண்டு தட்டு தட்டிட்டு தான் நம்ம சுத்தம் செய்யணும். ஏன்னு சொன்னால் அந்த கல் திக்ரு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை ரெண்டு தட்டு தட்டும் போது நம்ம சுத்தம் செய்கிறதுக்கான ஒரு சிக்னல், ஒரு அடையாளம் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குது. அதை தட்டிட்டு தான் நம்ம சுத்தம் செய்யணும்னு சொல்லி சரியத்தில் மார்க்கத்தில் சொல்லப்படுது. ஆக எல்லா கல்லும் சரி மண்ணும் சரி அனைத்து அனைத்துமே என்னங்க அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு திக்ரு செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது.
அதே போன்றுதான் நாளைக்கு மரணத்திற்கு பின், நம்மளுடைய மரணத்திற்கு பிறகும் நாளைக்கு அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய ஒரு சேமிப்பாக இருப்பது என்னங்க, இந்த திக்ரு தான். நம்ம விளையாட்டாக போன நேரம், நம்ம பொடுபோக்காக கழிச்ச நேரத்துல எல்லாம் திக்ரு செஞ்சோம்னு சொன்னால் அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய ஒரு கூலியா இருக்கும். எந்த அளவுக்குன்னா, ஒரு இறை இறைநேசர் ஒருத்தர் இருந்தார். அவருடைய மகள், அவங்களும் நல்ல பொண்ணு, ரொம்ப சின்ன வயசுல வஃபாத் ஆயிட்டாங்க. நிக்கா கூட முடியல, அந்த வயசுலேயே வஃபாத்து. தஹஜ்ஜத் தொழுவாங்க, துஹா தொழுவாங்க, அப்பாபின் தொழுவாங்க, இஷ்ராக் தொழுவாங்க, எல்லாமே தொழுவாங்க. ரொம்ப இறைநேசருடைய மகள், அவங்களும் இறைநேசர் வழியாக தான் இருந்தாங்க. அந்த அளவுக்கு பேணுதலாக இருந்தாங்க. திடீர்னு அல்லாஹ் வந்து வஃபாத் ஆக்கினா நிக்கா செய்வதற்கு முன்னாடியே. இப்போ வஃபாத் ஆனதுக்கு பிறகு தன்னுடைய தகப்பனாருடைய கனவுல வர்றாங்க அந்த பெண்மணி. அவங்க தகப்பனார் பார்த்துட்டு கேட்குறாங்க, ஏமா நீ இந்த சின்ன வயசுல எல்லாம் உன்னை கூப்பிட்டுட்டானே, நிக்கா கூட முடியல, அல்லாஹ் உன்னை எப்படி வச்சிருக்கான், எந்த அந்தஸ்துல வச்சிருக்கான்னு கேட்கும்போது அந்த பெண்மணி சொன்னாங்க, வஜத்து ஹைரல் அமாலி சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி. நான் துஹா தொழுதேன், இஷ்ராக் தொழுதேன், எல்லாமே தொழுதேன், எல்லாமே நன்மை எனக்கு வந்துருச்சு. அதையெல்லாம் தாண்டி சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற திக்ரை நான் அதிகமாக ஓதிக்கொண்டே இருந்தேன். அதனுடைய நன்மை தான் எனக்கு என்னங்க மிகப்பெரிய ஒரு சொத்தா தெரிஞ்சுருந்தாங்க கியாமத்துல. பாருங்க, அல்லாஹு தஆலா சும்மா சின்ன வார்த்தை தான், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, எவ்வளோ சொல்றதுக்கு எவ்வளோ நேரம். இந்த வார்த்தையின் நன்மை அல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஒரு தன்னுடைய மறுமைக்கு பிறகு என்னங்க, தன்னுடைய மரணத்திற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு சேமிப்பா வச்சிருக்கான். அதே பொருந்தான் தொடர்ந்து திக்கர்ல இருக்கக்கூடிய உங்களுடைய நாவு இருக்குங்களே, அவங்களுடைய நாவுலேருந்து வரக்கூடிய துவாவை அல்லாஹு தஆலா கட்டாயம் கபூல் செய்து விடுறான். எந்த ஒரு திரையும் இன்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தை, யார் தன்னுடைய நாவால் திக்ரு செஞ்சு கொண்டே இருக்காங்களோ, திக்ரால் அதிகமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நாவு இருக்கின்றது, அது ஏதாவது துவா செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த துவா அல்லாஹ்விடத்துல எந்த திரையும் இல்லாமல் கபூலாகும். உங்களுக்கு தெரியும், அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் மேதை, திக்ருடைய மசா இல்ல மாபெரும் மேதை. அவங்க ஒரு நாள் இரவு என்ன செய்யறாங்க, பகதாதுக்கு போறாங்க. இமாம் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சாலே அனைத்து மக்களுமே சேர்ந்து பார்க்க வந்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு இமாம். எந்த அளவுக்குன்னா மக்காவுக்கு போய் நுழைஞ்சாங்கன்னு சொன்னாலும் கூட ஹரம் ஷரீஃப்ல இருந்து அவங்கள சுத்தி ஆள் வந்து உட்கார்ந்துருவாங்க பேசுறதுக்கு. அந்த அளவுக்கு ஒரு மிக பிரபலியமான ஒரு இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க ஒரு பகதாத் தேசத்துக்கு போறாங்க. போனோடனே பார்த்தா மழை, சரியான மழை. இஷாவுடைய நேரத்துக்கு பின்னாடி போறாங்க. மழை நல்ல மழை பெய்யுது. ஒரு மஸ்ஜிதில் போய் தங்குறதுக்கு அனுமதி கேட்குறாங்க, தங்குறதுக்கு அனுமதி கொடுக்கல. சரின்னு சொல்லி வெளியே மழையில நனைஞ்சுக்கிட்டே நிற்கிறாங்க. கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு பேக்கரி இருக்கு, ஒரு ரொட்டி கடை மாதிரி ஒரு கடை இருக்கு. அந்த கடைக்காரர் பார்த்துட்டு, யார் இப்படி நனைஞ்சுக்கிட்டே நி இமாம் அவர்கள் தான் நிற்கிறாங்கன்னு கடைக்காரருக்கு தெரியாது. பார்த்துட்டு நனைஞ்சுக்கிட்டே நிற்கிறாங்களே, வாங்க உள்ள வந்து உட்காருங்கன்னு கூப்பிட்றாரு. சின்ன கடையாக தான் இருக்கு. சின்ன கடையில வந்து இமாம் அவங்களும் உட்காந்துட்டாங்க. அவரை பார்த்தோம்னு சொன்னா மாவு பிணையிறாரு. பிணைய பிணைய வார்த்தை வருது, சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹின்னு கலிமா ஓதிக்கிட்டே மாவு பிசைகிறாரு. இமாம் அவங்க ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்கள்ட்ட கேட்டாங்க, நீங்க எத்தனை வருஷமா நீங்க இப்படி இதை திக்ரு ஓதிக்கிட்டே மாவு பிணைஞ்சிக்கிட்டு இருக்கீங்களே, எத்தனை வருஷமா நடக்குதுன்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நான் ஆரம்பத்துலேருந்து எனக்கு கடை வச்சு நான் ரொம்ப வருஷமா வச்சிருக்கேன். வச்சிருக்க காலகட்டத்திலேருந்து நான் ஆரம்பத்துலேருந்து திக்கரை ஓதிக்கிட்டே தான் நான் என்னங்க மாவு பிணைஞ்சிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி அந்த கடைக்காரர் பதில் சொன்னார். இமாம் அவங்க திருப்பி கேட்டாங்க, நீ இவ்வளோ திக்ரு செய்றிய, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, இந்த அளவுக்கு திக்ருல நாவ வந்து என்ன அல்லாஹ் தஆலா துவா வந்து திரையில்லாம ஏற்றுக்குவான்னு சொல்லியிருக்காங்களே, நீங்க அல்லாஹ்வோட துவா கேட்டிருக்கீங்களா, உங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கான்னு கேட்குறாங்க இமாம்.
அதுக்கு அவர் சொல்றாரு, கடைக்காரர் சொல்றாரு, நான் எ- எல்லா துவாவுமே கேட்டேன், எல்லா துவாவுமே அல்லாஹு தாலா என்னங்க பதில் கொடுத்துட்டான், இன்னும் ஒரே ஒரு துவா கேட்டுறீங்க, அதுக்கு மட்டும் இன்னும் பதில் வரலன்னாங்க. இமாம் கேட்டாங்க, அது என்ன துவா கேட்டீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த கடைக்காரர் சொல்றாரு, யாரோ அஹ்மது இப்னு ஹம்பல்னு ஒரு இமாம் இருக்காங்களா, அவங்கள நான் என் வஃபாத்துக்குள்ள நான் பார்க்கணும்னு சொல்லி கேட்டேன், அல்லாஹ் தாலா இன்னும் என் கண்ணில் காமிக்கவே இல்லைன்னாங்களாம். அப்ப இமாம் அவங்க பதில் சொன்னாங்க, காமிக்க வேண்டிய அவசியமே இல்லை, உன்னுடைய திக்ரு தான் என்னை இங்கே வரையும் கூட்டிட்டு வந்து வச்சிருக்கு, நான் தான் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லான்னு சொன்னாங்களாம். ஒரு திக்ருடைய வலிமையை பாருங்க. உடனே மாவை விட்டுட்டு ஓடி வந்து ச- அந்த அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லா அவனிடத்துல கட்டி பிடிச்சி முத்தமிட்டு வானக செஞ்சாங்கன்னு சொல்லி அவரே கிதாபுல அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லா தனியாக ரிவாயத் போட்டு கீழே எழுதுறாரு. எனவே ஒரு தஹஜ்ஜத்துடைய மகிமை எதே போன்று இருக்குமோ அதே போன்றுதான் ஒரு திக்ருடைய மகிமையும் அல்லாஹ் தஆலா அந்த அளவிற்கு உயர்த்தி வச்சிருக்கிறான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் திக்ருள்ள வாழ்க்கையை நசீபாக்கி வைப்பானாக. அது மட்டுமின்றி நாளை நாம் மரணிக்கும் பொழுதும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை நம்மளுடைய வாயிலை மொழிய வைத்து அல்லாஹ் தஆலா மரணிக்க செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. جزا الله عنها محمدا عنها هو أهله صلى الله عليه وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.